கைவிடப்படாமல் காக்கப்படுதல். கர்த்தர் நியாயத்தை விரும்புகிறவர், அவர் தமது பரிசுத்தவான்களை கைவிடுவதில்லை, அவர்கள் என்றைக்கும் காக்கப்படுவார்கள். சங்கீதம் 37:28. டேவிட் லிவிங்ஸ்டன் என்பவர் இருண்ட கண்டம் என்றழைக்கப்பட்ட ஆப்பிரிக்காவில் மருத்துவ மிஷனரியாக ஊழியம் செய்தவர். ஒருமுறை விஷ காய்ச்சலால் பாதிக்கப்பட்ட போது உடன் இருந்த வேலைக்காரன் அவருடைய முதுமையையும் நோயையும் சாதகமாக்கி கொண்டு அவருக்கு வந்த கடிதங்களை மறைத்து பணத்தையும் பொருட்களையும் எடுத்துக்கொண்டான். அது மட்டுமல்லாமல் அவருடைய மருந்துகள் அடங்கிய பெட்டியை மறைத்து வைத்ததால் தன் நோய்க்கு மருந்து எடுத்துக்கொள்ள முடியாமல் போனது. வெளிநாடுகளில் இருந்த அவருடைய குடும்பத்தாரும் நண்பரும் டேவிட் லிவிங்ஸ்டன் இடம் இருந்து எந்த கடிதமும் கிடைக்காததால் அவர் மரித்து போயிருக்கலாம் என நினைத்தனர். ஆனால் கடவுள் அவரை கைவிடவில்லை. 1871 நவம்பர் 10 அமெரிக்காவின் பிரபல செய்தி நிறுவனமான நியூஸ் ஹெரால்ட் இன் ஆசிரியர் ஹென்றி மார்டன் ஸ்டான்லி என்பவர் டேவிட் லிவிங்ஸ்டனை தேடி ஆப்பிரிக்கா சென்றார். அவரை கண்டுபிடித்து மருத்துவ உதவிகள் வழங்கினார். அதன் காரணமாக காப்பாற்றப்பட்டார். டேவிட் லிவிங்ஸ்டன் வாழ்வில் கஷ்டங்களும் கைவிடப்பட்ட நேரங்களும் வந்தபோதிலும் கடவுள் அவரை கைவிடவில்லை. சங்கீதம் 37:22 கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள். நீதிமான்களாய் கடவுளுக்கு பயந்து உண்மையோடும் பரிசுத்தத்தோடும் வாழும்போது கடவுள் நம்மை கைவிடுவதில்லை. சங்கீதம் 37:25 முதல் 31 கடவுள் நீதிமான்களை பூமியில் நிலைத்திருப்பார்கள் என்றும், நீதிமான்கள் காக்கப்படுவார்கள் என்றும், நீதிமானின் சந்ததி ஆசீர்வதிக்கப்படும் என்றும், நீதிமான்கள் கைவிடப்படுவதில்லை என்றும், நீதிமான்கள் பூமியை சுதந்திரிப்பார்கள் எனும் 5 ஆசீர்வாதங்களை அருளுகிறார். நமது வாழ்வு சூழலிலும் நேர்மையாக வாழ்கின்ற போது நெருக்கடிகளும் துன்பங்களும் ஏற்படுவதுண்டு. ஆனாலும் நீதிமான்களாய் தீமைகளின்றி வாழும்போது கடவுள் நம்மை கைவிடாமல் என்றென்றும் காப்பார். ஜெபம். இருக்கிறவராக இருக்கும் இறைவா, இன்னல்களில் இடறி போகாமல் உம் கரத்தை பற்றி கொண்டு உமது பாதுகாப்பில் வாழ்வதற்கு துணை புரியும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.